Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
கொஞ்சம் ஒரு லாய்க்கான ஆள் அப்படின்னு ரெண்டு மூணு தடவை எனக்கு அறிமுகமே இல்லை என்பது சத்யா, விஜய் சத்யா அவரு தான் சொன்னாப்புல. நம்ம எனக்கு சார் தெரியும் அப்படின்ட்டு கூப்பிட்டு போய் இந்த பிரசாத் ஷோ விட்டு வெளியே வரும்போது கேபிள் சங்கர் சாரை காட்டினாங்க. அப்போ நான் அந்த ட்ரெய்லர் மட்டும்தான் வச்சுருந்தேன், பார்த்தாங்க. ஸோ மாஸ் ஹோட்டலுக்கு வெளியில தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்படியே பார்த்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படியே சீரியஸ் ஆனாங்க. சரி, ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நான் கூப்பிட்றேன் அப்படின்னாங்க. நான் அங்கேருந்து பிரசாத் ஸ்டுடியோ போகிறக்குள்ளே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஒரு கால் மணி நேரம் இருக்கும். நான் மெதுவாக போய் டீ சாப்பிட்டு அப்படின்னு போகிறக்குள்ள கால் மணி நேரத்தில் கூப்பிட்டாங்க. பார்க்கலாமா படத்தை அப்படின்னாங்க. சார் உடனே பார்க்கலாம், அதுக்கு தான் நான் உங்களை பார்க்க வந்தேன். உடனே அடுத்த நாளே அரேஞ்ச் பண்ணி பார்த்தாங்க. ப்ரொடியூசர் ராமச்சந்திரன் சொல்லி பயங்கரமான ஒத்துழைப்பு கொடுத்தாரு. உள்ளே வந்தார், ஆனால் பணம் மட்டும் கொடுத்துட்டு எந்த எதிர்பார்ப்புலாம் வெளியே போயிட்டார். நீங்கள் படத்தை நல்லா பண்ணுங்க, மேற்கொண்டு பணம் என்னால் புரட்ட முடியல, நான் செலவழிச்ச வரைக்கும் உங்களுக்கு கிஃப்ட் அப்படின்ட்டு அந்த மாதிரி நேற்று ஷோ போட்டோம். அது வரைக்கும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணார். கேபிள் சங்கர் சாரும் அவரும் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் அப்படி சார்ட் போட்டு கொடுத்தாங்க. இப்படி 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 காய் நாட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மாணிக்க நாராயணன் சார் காய் காட்டினார் சார். சித்ரா லட்சுமணன் சாரை ஃபஸ்ட்டு காய் காட்டினாங்க. அவர் சார் படம் பார்த்தாங்க. படம் பார்த்துட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு சித்ரா லட்சுமணன் சாரும் கேபிள் சங்கர் சாரும் மாணிக்க நாராயணன் சாரை காய் காட்டினாங்க. ராசா சாருக்கு நல்ல பழக்கம், நீ போனேன்னா அவர் மனசு வச்சிட்டாருன்னா நடந்துடும், ட்ரை பண்ணி பாரு அப்படின்ட்டு. முன்ன போனால் பழக்கம் இல்லை, சரி இது ட்ரை பண்ணலன்னா குறைஞ்சி போயிடும்ட்டு நேராக மாணிக்க நாராயணன் சார் ஆஃபீஸுக்கு போனேன். காரை விட்டு இறங்கினாரு. சார் நான் அசிஸ்டன்ட் இது மாதிரி நானே ஒரு படம் தயாரிச்சிருக்கேன் நண்பர்கள் முயற்சியோட என்பது, இந்த மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோருக்காக நிற்கிது அப்படின்போது அவர் அப்படியே பார்த்துட்டு என்ன சொல்கிறேன், நீயே தயாரிச்சியா அப்படின்ட்டு சிவா மாடிவான்ட்டு அப்படி கூப்பிட்டு போனார். தம்பி ஒரு விஷயம், ராஜா சார் ரொம்ப படம் திருப்தி இருக்கணும், இந்த பட்ஜெட் படம்ன்றது கூட பார்க்க மாட்டார். என்கிட்ட எதுக்கு இதெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டேன்ட்டு இது சங்கடப்பட வச்சிடாத, அவர் வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு நட்பு எனக்கு அப்படின்னு. சார் நீங்கள் படம் பாருங்கள், பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு உதவி பண்ணுங்கள், இல்லைன்னா நான் தொந்தரவு பண்ணல சார் கவி சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. கவிஞர் கண்ணதாசன் பையன் கண்மணி சுப்புவும் நாராயணன் சாரும் அவங்க ஆஃபீஸில் உள்ள எல்லா ஸ்டாஃபும் ஒரு ஒரு 12 வயசுலேருந்து ஒரு 60 வயசு வரைக்கும் எல்லா ஸ்டாஃபும் வச்சு அவங்க ஒரு டிவியில் தான் பார்த்தாங்க. படம் பார்த்தோம் பிடிச்சோன்னா டக்குன்னு ராஜா சார் ஃபோன் போட்டார். ஃபோனை போட்டு, சார் இது உங்களுக்கான படம், பின்னணி இசையை மட்டுமே நம்பி உள்ள ஒரு படம், நீங்கள் உள்ள உங்களோட பின்னணி இசை உள்ளே வந்துட்டால் இந்த படம் உயிர் பெற்றோம் அப்படின்னு.
என்ன சொல்கிற? ஃபங்க்ஷன் முடிய போகுது, கிளம்புறோம். 11 தான் ஃபங்க்ஷன் முடிய போகுது, ஃபங்க்ஷனில் இருக்கு.
சரி ஒரு நாளைக்கு கூப்பிட்டு வா அப்படின்னு ஒரு 4 நாளில் கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆமாம்,
சார் இதை விட்டுறக்கூடாது வா அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு ராஜா சார் என்ன வந்துட்டு பார்த்துக்கு படம் இந்த மாதிரி vattara vazhakku சார் ரொம்ப பிடிச்சிருக்கு பின்னணி இசை, சரி கூப்பிட்றேன் அப்படின்னா அவரும் ஒரு மேஜிக் மாதிரி ஒரு 2 நாளில் கூப்பிட்டு விட்டார்.
சரி.
கூப்பிட்டு விட்டு கண்டென்ட் எல்லாம் ரெடியாக இருக்கேன் பார்க்கலாமா அப்படின்னாரு. பார்க்கலாம் சார். உடனே அடுத்த நாள் காலையில் ஒரு நாள் காலையில் வர சொன்னார். போய் பார்த்தேன். படத்தை அப்படியே ஃபுல்லாக பார்த்தாங்க. பார்த்துட்டு டக்குன்னு திரும்ப என்னைய பார்த்தாரு.
நாளைக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆரம்பிச்சிடலாம்னு. ஏன்னா என்கிட்ட 50 நிமிஷம் கூட இல்லை, நாளைக்கு ஆரம்பிக்கலாம்னு சார் சொல்கிறாங்க. அவங்க எஸ் சொன்னது ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குன்ட்டு நாராயணன் சார் சொன்னேன். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டைம் எடுத்து ஏதாவது முயற்சி பண்ண, ஏதாவது ரெடி பண்ணிட்டுவான். ஒரு ஸ்டுடியோ சார்ஜு, இப்போ ஒரு 2 சாங் வச்சுருக்க ஒர்க்கு, ஒரு அமௌண்ட்டு சார்கிட்ட பேசிகிட்டு சொல்கிறாரு. சொன்னோன்னா டைம் ஆனாலும் பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுறாரு. நான் என் நண்பர்கள்ட்ட போய் அதில் ராதா சார் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கவங்களா பார்த்து பார்த்து கேட்கு. நிஜமாகவே வந்து 30 பேர்கிட்ட கேட்டேன். அதில் ஒரு 16 பேர் வரைக்கும் நோவே சொல்லாமல் ஒரு 20-25 நாளில் எனக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னா அப்புறம் அப்பவும் பார்க்கும்போது அதில் சில பேர் வந்து பாதி தான் கொடுத்தாங்க, இவ்வளோதான் முடிஞ்சுன்ட்டாங்க. அப்போது நேராக ராஜா சார்கிட்ட போய் உட்காந்து மாணிக்கநாதன் சார்கிட்ட மூலியமாக போகும்போது சார்கிட்ட போய் தொகை இவ்வளவு தான் வந்துச்சுன்ட்டு ஒரு செக்கை எடுத்து கொடுத்து பார்த்தா, அப்போ சாரு ஒரு சின்ன பட்ஜெட்டுக்கான அடிப்படை செலவு மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு 60% நான் கொடுத்துருக்கேன், 40% இல்லை. அப்படியே பார்க்குறாரு, செக்கை பார்க்குறாரு, அப்படியே என் கண்ணை பார்க்குறாரு. அந்த என் கண்ணை ஒரு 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 30 செகண்ட் பார்த்துட்டே இருந்திருப்பார். சரி, எவ்வளோ பேர் வழி அமுச்சு விட்றீங்க, வா பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அப்படியே விழுந்துட்டேன், காலில் விழுந்துட்டேன். கொண்டு வந்து ஒரு 12.5 நாள் முழுசாக உட்காந்து சாங்ஸு பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் சாரு ஒரு தியானம் மாதிரி பண்ணாங்க. ஒரு தெலுங்குல ஹிட்டான, ஒரு மலையாளத்தில் ஹிட்டான ராஜா சாரோட 90s song வந்து எனக்கு எதுவுமே மாற்றாமல் அப்படியே கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். அவருக்கு அவர் சந்தோஷம். ஏன் அப்படின்னு காரணம் கேட்டாங்க. இல்லை சார், இது பீரியடு படம், அது அந்த வாசனையோடு நீங்கள் அப்போ போட்டது அது வேணும், நல்லா சூஸ் பண்ணியிருக்க வா அப்படின்ட்டு. அப்புறம் சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டும் இப்போ உள்ள இதுக்கு தகுந்தாப்புல சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணி கொடுத்துட்டாங்க. அது வட்டார வழக்கு என்னன்னைக்கும் ஒரு 4-5 பேருக்கு நன்றி கடனாக இருக்கணும். ஒன்று ராஜா சார், சக்தி அண்ணன், சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி, raveena, சந்தோஷ், உங்களுக்கு வந்து இந்த 4 பேருக்கு வந்து என்னன்னா சார் இந்த எமோஷனல் காரணம் என்னன்னா, ரவீனாவுக்கும் சந்தோஷுக்கும் வந்து அவங்க இப்போ நான் இந்த மேடையில் சொன்னேன்னா ஒரு செயற்கையாக தெரியும், இவ்வளவு ஒத்துழைப்புலாம் எப்படியா கொடுப்பாங்க ஆர்டிஸ்ட்டுன்னு. ஏன்னா சந்தோஷ் வந்து ஒரு ரூம் மட்டும் எடுத்துக்கிட்டாப்புல, ஒரு என் ஊரில் கிராமத்தில் ரூம் மட்டும் எடுத்துக்கிட்டாப்புல. ரவீனாவுக்கு நான் பார்த்து பண்ணி கொடுத்தேங்க, எனக்கு இது போதும், ஏன்னா இந்த மூடு இந்த வாசனையோட என்ன இருக்குன்ட்டு ஒரு பைக் கேட்டாப்புல, கார்லாம் அரேஞ்ச் பண்ணாதீங்க பைக் கொடுங்கன்ட்டு.
அப்படியே அந்த இன்னொரு அந்த ஒரு செங்க மரம் யாருன்னு கேட்டுட்டு அப்படி ஸ்டடி பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு அந்த ரேக்கில் பந்தயம் ஓடுறதுன்றது அதெல்லாம் அவர் கம்மியாக சொல்லியிருக்காப்புல. இன்ட்ரெஸ்டிங்காக பேச முடியல. ஏன்னா அது கடந்த பூரா ஏன் நான் சீரியஸாகவே இருந்தேன், அதை அவர் மாதிரி ஜாலியாக சொல்ல முடியல. ஒரு தீ சுற்றும் போது நீங்கள் அந்த ஷார்ட்டை கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் தொடையில ஒட்டிக்கிடுச்சு தீ பந்தம் ஒட்டிக்கிட்டு வெந்து நைட்டு 12 மணிக்கு அவர் ஓரமாக போட்டுட்டு நான் செல்ஃபீஸாக தான் இயங்கினேன். ஏன்னா ஊர் க்ரௌடு 300 பேரை கூப்பிட்டுருக்கேன், அவங்க அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்துறாங்க. அந்த விட்டுறக்கூடாது, அந்த சொக்கப்பையம் கொடுத்துறது அதெல்லாம் எடுக்கணும்ட்டு நான் சந்தோஷம் கவனிக்கல. 2 இன்சிடென்ட்ல வந்து ஒரு சந்தோஷம் ஒரு 1.5 நாள் என்கிட்ட பேசாமே இருந்தாப்புல. ஒன்று அந்த ரெக்கில் பந்தயம் போகும்போது மேலூர்கிட்ட போகும்போது தூக்கி கம்மாக்குள்ள எரிஞ்சிருச்சு, கருவேல முள்ளுக்குள்ளே விழுந்துட்டாப்புல. அப்போ ஒரு 1.5 நாள் பேசாமல் இருந்தாப்புல. இதெல்லாம் ஃபைட் மாஸ்டர் வச்சு ப்ராப்பராக பண்ண வேண்டிய ஏரியா, என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னாப்புல. சார் மரியாதை பேசுவாப்புல. நான் என் ஊரில் வளர்ந்தேன்னா அந்த ஸ்லாங்கில் சொல்கிறேன். ஆமாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாப்புல. இல்லைங்க இது ஒரு மாதிரி பென்னர் மாதிரி ஆசைப்பட்டேன், நமக்கு பட்ஜெட் அதெல்லாம் சாத்தியம் இல்லை, நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன மாதிரி இதெல்லாம் பண்ணா தேங்காய் கொஞ்சம் உயிராக வரும் அப்படின்னு. அப்புறம் ஒரு நான் சினிமாவில் எனக்கு முன்னாடி டிஎஃப்டில இருந்து ஆரம்பிச்சாரு. நம்மளாம் வெளியில் குடமாத்துல வாய்ப்பு தேடிட்டு இருக்கும்போது ஒரு வேற மாதிரி முறையாக படித்து வந்தாரு. அப்படியே உள்ள இறங்கிட்டாப்புல. அதில் கேமராமேனுக்கு யாருக்காவது முடியல, உடம்பு முடியல, ஒரு 4-5 நாள் டோனிக்கு உடம்பு முடியல, என்னென்ன வந்துட்டாப்புல. என்னங்க 2 கேமரா காசுலாம் போயிருந்தாங்க, வேலை நடக்குது, நீ தைரியமாக ஆரம்பிங்க அப்படின்னாப்புல. அடுத்த நாள் வேஷ்டி கட்டிட்டு குளத்துக்குள்ளே இறங்கிடுவாப்புல. அவர் கேமராமேன்றது எனக்கு அப்பதான் ஸ்ட்ரைக் ஆகும். பட்டை கலப்பாப்புல இறங்கி உட்காந்துட்டு இது மாதிரி ஒரு கிஃப்ட்டு, நேச்சுரலான கிஃப்ட்டு அதுவாக வந்து அமைஞ்சிச்சு. அப்படி இப்படின்னு முடிச்சுட்டு படத்தை முடிச்சுட்டு கேபிள் சங்கர் சார்ட்ட சார் இன்ஃபார்ம் பண்ணி வச்சேன், படத்தை முடிச்சிட்டேன் சார் இன்ஃபார்ம் பண்ணு, என்ன செய்யலாம் அப்படின்னு விட்டாங்க. இந்த மாதிரி பண்ணிடலாம், ரிலீஸ் பண்ணிடலாம் சார். ராஜா சார் வேணுன்றது வந்து ஸ்கிரிப்ட் எழுதும்போதே எழுதுனேன். இது சின்ன பட்ஜெட் உங்களாம் சொல்கிறாங்க, யாரும் நம்பாதீங்க. இது வந்து 8 வருஷம் என்னோட டைமை போட்டால் பெரிய பட்ஜெட்டு, அந்த டைம் தான் பட்ஜெட்டு. ஏன்னா அது அந்த டீட்டெயில் பார்த்தாலும் நீ பார்த்துட்டீங்க, உங்கள்கிட்ட பொய் சொல்ல முடியாது, டீட்டெயிலை பார்த்துட்டீங்க, அவங்களுக்கே தெரியும். அதில் சார்கிட்ட கேட்கும்போது அப்போ ரிலீஸ் பண்ணிடலாம்ல சார், ரொம்ப பெரிய பட்ஜெட் போட்டு எடுத்திருக்கான் அப்படின்லாம் ரிலீஸ் பண்ணிடக்கூடாது. அதுன்னு இது வந்து சக்தி சார் அவங்க மாதிரியே ஒரு இன்ட்ரோ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஏன்னா சக்தி சாரோட தம்பி புகழ் வந்து என்னோட 15 வருஷம் ஃப்ரெண்டு, அவன் கேமராமேன், அறிமுகப்படுத்த மாட்டேன்ட்டான். இல்லை அண்ணன் வந்து ஒரு பிரின்சிபல் வச்சுருக்காங்க, படம் முன்ன பின்னெல்லாம் இல்லை, பேரை கெடுத்துடக்கூடாதுன்றலாம் கவனமாக இருக்காங்க அப்படின்ட்டு புகழ் அறிமுகப்படுத்துறதுக்கு பயப்படுறேன். அப்போ உங்களில் யாருன்னு சொல்ல வரும்போது ஒரு 3 பேர் என்னை கூப்பிட்டு போனீங்க. அங்கே இவங்க கூப்பிட்டு போய் இந்த மாதிரி பேசி சக்தியன்ட்டு வந்து படத்தை காட்டலாம் அப்படின்னு. ஏன்னா உங்களில் 3 பேரும்போது அவங்கள பிரித்து சொல்லக்கூடாது. நீங்கள் உங்கள் சப்போர்ட் ஃபுல்லாக எனக்கு இருக்குது 15-20 வருஷமாகவே. அந்த 3 பேரும் கூப்பிட்டு போய் சக்தியனன் படத்தை போட்டு காமிச்சேன்.
சார் அவங்க பேரை சொல்லுங்க சார், அதுதான் மரியாதையா இருக்கும்.
சார், ஏன்னா எல்லா குழந்தையும் வேணுன்ற மாதிரி உங்க நீங்கள் எல்லாரும்
நாங்களும் அந்த மாதிரி மாப்பிள்ள.
கொடங்கி, ஒற்றனு, சதீஷு, உங்க 3 பேரும் வந்து அதுக்கு காரணம் அவங்கள கை காட்டினதுக்கு காரணம் கேபிள் சாரும் விஜய் சத்யாவும். அவங்க 3 பேரும் பார்த்துட்டு.
இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ரசிச்சிருப்பீங்க. ரசித்த நேயர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரியான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஆடியோ லாஞ்சோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் மிக்க நன்றி.